लम्बोदर गुरुगुह पूजिते लम्बालकोत् भासिते हसिते लम्बोदर गुरुगुह पूजिते लम्बालको भासिते हसिते वाग्देवताराधिते वरदे वाग्देव ताराधिते वरदे वरशैल राजनुते शारदे वरशैल राजनुते शारदे जम्भारि सम्भाविते जनार्दननुते जुजावन्ति रागनुते जम्भारि सम्भाविते जनार्दननुते जुजावन्ति रागनुते जल्लि मद्दल जर्जरवाद्यनादमुदिते ज्ञानप्रदे अखिलाण्डेश्वरी रक्ष माम्। आगम सम्प्रदाय निपुणे श्री अखिलाण्डेश्वरी रक्ष माम्।
நாம் இப்பொழுது கேட்டது ஸ்ரீ முத்துசுவாமி தீக்ஷிதர் இயற்றிய பிரபலமான கிருதியின், அதாவது பாடலின் சரணம், மத்தியமகால சாகித்யத்தையும் சேர்த்து சரணம், பின்னர் பல்லவி. தீக்ஷிதர் இக்கிருதியை ஜுஜாவந்தி ராகத்தில் அமைத்துள்ளார். கர்நாடக சங்கீத வித்வான்கள் இந்த ராகத்தை த்வஜாவந்தி என்று அழைப்பர். இந்த கிருதி கவிதை நயமும் பொருட்செறிவும் மாத்திரம் கொண்டதல்ல. இந்த சிறிய கிருதியில் தீக்ஷிதர் அம்பாளின், அதாவது பார்வதியின் பற்பல புராணங்களையும் குணாதிசயங்களையும் அடக்கியுள்ளார். இது தமிழ்நாட்டின் திருச்சிராப்பள்ளிக்கு அருகேயுள்ள திருவானைக்காவல் என்னும் புண்ணிய க்ஷேத்திரத்தில் அமர்ந்துள்ள தேவி அகிலாண்டேஸ்வரியின் மீது பாடப்பட்ட ஸ்தல கிருதியாகும். இதன் கருத்து வருமாறு: பெரிய வயிறு உடைய விநாயகரும் குருகுஹரும், அதாவது சண்முகரும் வணங்கும் தேவியே. நாம் இங்கு கவனிக்க வேண்டியது என்னவென்றால், தன் கிருதிகள் அனைத்திலும் தீட்சிதர் குருகுஹா என்று தன்னையே அடையாளம் காட்டும் முத்திரையை பதித்துள்ளார். நீளமான குழல் கற்றைகள் நெற்றியில் விழுந்து பிரகாசிக்கும் புன்முறுவலுடன் கூடிய வதனம் உடையவரே, வாக்தேவியரால் ஆராதிக்கப்படுபவரே, வரங்களை அள்ளி வழங்குபவரே, மலையரசன் அதாவது ஹிமவான் வழிபடுபவரே, சாரதா தேவியே, ஜம்பாசுரனின் எதிரியால் அதாவது இந்திரனால் போற்றப்படுபவரே, மகாவிஷ்ணுவால் துதிக்கப்படுபவரே, ஜுஜாவந்தி ராகத்தினால் கொண்டாடப்படுபவரே, ஜால்ரா மத்தளம் கஞ்சிரா போன்ற வாத்தியங்களின் ஒலியில் மகிழ்பவரே, ஞானத்தை வழங்குபவரே, அகிலாண்டேஸ்வரியே, அதாவது உலகங்களுக்கெல்லாம் தலைவியே, ஆகம பாரம்பரியங்களில் நிபுணத்துவம் உடையவரே, என்னை காத்தருளுங்கள். இந்த கிருதியின் சரணத்தில் வரும் சில சிறப்புச் சொற்கள்: அலகஹ நெற்றியில் விழும் சுருள்முடி, நுதி புகழ்தல் பாராட்டு மரியாதை வழிபாடு, அரிஹி எதிரி, அதனால் ஜம்பா பிளஸ் அரி ஜம்பாரி ஜம்பாசுரனின் எதிரி, முதித்த திருப்தியாக மகிழ்ச்சியாக, சம்பாவித நினைவு கூறும் மதிக்கும்.